இல்லை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இரவு வணக்கம். இரவு வணக்கம். எல்லாம் சாப்பிட்டீங்களா? நான் இப்போ தான் சாப்பிட்றேன். ஹாய், உங்கள் வீடியோ சூப்பர். நன்றி நன்றி. சாப்பிட்டீங்களா எல்லாம்? என்ன சரிங்க. ஹாய், ஹலோ அக்கா. ஹலோ, நன்றி நன்றி.
புளியோதரைக்கு சட்னி சரி சூப்பர் தான்.
ஆ?
புளியோதரைக்கு சட்னி, செம்பே சட்னி.
யாடா? யாடா?
அதுதான்.
மத்தியானமா? ஆ, சாம்பார் கூட தரலா?
ரசம் கூட, தயிர் கூட,
ம்.
ஒரு முட்டை, பீட்ரூட் பொரியல்.
துட்டா? ம்.
ஆமாம்.
அக்கா, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ரூமில் இருந்தால் மட்டும் 400 ரூபாய்.
சாப்பிட்டு இருக்கேன்.
ஒரு நாளைக்கா?
நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் சிஸ்டர்.
சாப்பாடு?
ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
400 தான்.
நல்லா இருக்கீங்களா?
அதனால சார் 400 ரூபாய்.
ஹாய் ஹாய்.
ம்.
ஆமாம் ஆமாம்.
பாப்பா కింద వేసాను పండుమా பாப்பனே.
ம். ம் ம் కింద వేసుకుంటా.
ஒன்றும் வேணாம்.
అది ఏడు చెప్పులు వేసి పైన.
மோ மேலே போட்டு மட்டும்.
அப்போ இந்த பக்கம் தூக்கி போட்டு சோத்துக்கா. இந்த பக்கம் போட்டுங்க.
சாப்பிட்டுட்டு புரியல. சாப்பாடு இருக்குது. இரவு வணக்கம்.
அக்கா சங்கரர் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு காலையில் ஏதோ வந்தது, அது என்ன சைனா இருந்தது? அது அவார்டு ஃபங்க்ஷன் ஃபோட்டோனா? அவார்டு ஃபங்க்ஷன் ஃபோட்டோ, வேலூரில் அவார்டு ஃபங்க்ஷன், அந்த வீடியோ தான் அது. ஆமாம் ஆமாம், நானும் எங்கள் பையன்தான். ஹாய் ஹாய் ஹாய், சாப்பிட்டியா? இப்போ தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. இதுங்க எடுத்து எனக்கு கொஞ்சமாக இஷ்டத்துன்னு போயிடு. தண்ணி ஏற்றணும் அப்படியே பத்தாது. ஏ கோகுல கோகுல, இது எந்த இதுன்னு போகிறா, இது எந்த இதுன்னு போ கூடுது, நான் தேத்துன்னு போனேன்.
சாம்பார் ஊற்றிட்டா? சாம்பார் ஊற்றிட்டாங்கம்மா.
ஹாய் ஹாய், சாப்பிட்டியா? சாப்பிட்டுட்டு இருக்கேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? அக்கா சாப்பிட்டாச்சா? இப்போ தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? அவார்ட் ஃபங்க்ஷன் எப்போ? 21ஆம் தேதி.
21ஆம் தேதிண்ணா. இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். ஹாய் ஹாய் ஹாய். என்ன அத்தை நல்லா இருக்கேன்? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் ஹாய் அக்கா வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? லைவ் சப்போர்ட் பண்ண எல்லாம் நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. ஸ்கூல் யூனிஃபார்மெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருந்தது, அதனால் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. ஹாய் ஹாய் அக்கா எந்த தேதி? 21, இந்த மாதம் 21. தூக்கம். இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். அத்தை சாப்பாடு டைம் ஆயிடுச்சே, அதனால தான். வணக்கம் வணக்கம். ஹாய் ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? நன்றி நன்றி. சூப்பர் சொல்லியிருக்கீங்க, நன்றி. இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். இன்றைக்கி கொஞ்சம் நேரம் தான் லைவு, நாளைக்கு சீக்கிரமாக போடுறேன். ஹலோ, என்ன செய்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? இப்போ தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
இங்கிலீஷில் இருக்குது. இங்கே மணி 1 போகுது. எந்த ஊர்? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன சவுண்டு கம்மியாக இருக்குது? சாப்பிட்டுட்டு இருக்குல்ல, அதனால். நான் மலேசியாவில் வேலை பார்க்கிறேன். ஊர் தஞ்சாவூர். ஓ அப்படியா, சரிங்க சரிங்க தம்பி. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? லைவ் சப்போர்ட் பண்ணது ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக வரவங்க நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இங்கிலீஷில் இருக்குது தெரியல, தமிழில் சொல்லுங்கள். எனக்கும் சோறு வேணும். பார்சல் அனுப்பிச்சி விட்டுறேன். ஊட்டச்சத்து மற்றும் சரி சரி, ரொம்ப ரொம்ப நன்றி. இருட்டு இல்லையா, லைட் வெளிச்சம் தான் இருக்குது. வில்லேஜ்லலாம் இப்படி தானே சாப்பிடுவாங்க, கிராமத்துலலாம் அந்த மாதிரி சாப்பிட்டு பழக்கம். கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க. சரி சரி, இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். அப்போது கோயம்புத்தூர் போட்டுங்க. புரியல. கோயம்புத்தூர் இங்கிலீஷில் இருக்க தமிழில் சொல்லுங்கள். நான் வந்து 3 வருஷம் ஆச்சு. அப்படியா, சரி சரிப்பா, பார்த்து பத்திரமா இருங்க. வணக்கம் வணக்கம். இங்கிலீஷில் இருக்க தமிழ் சொல்லுங்கள். லைட்டை போட்டு உட்காந்து சாப்பிடு. லைட் வெளிச்சம் தான் இருக்கே. இங்கிலீஷில் இருக்க தமிழில் சொல்லுங்கள். இங்கிலீஷ் தெரியாது.
என்ன சாப்பாடு? கோஸ் கூட்டு சாதம். ஹாய் அக்கா, ஹாய். நீங்கள் பேசுகிறது சவுண்டே இல்லை. அப்படியா? நாளைக்கு சீக்கிரமாக லைவ் போடுற 9 மணிக்கெல்லாம் வாங்க பேசலாம். சவுண்டாக பேசுகிறேன். ஹாய், உங்கள் பேர்? என் பேர் கோமலா. உங்கள் பேர்? உங்களுக்கும் பார்சல் அனுப்பிச்சி விட்றேன். அவார்ட் ஃபங்க்ஷன் என்ன தேதி? 21. உங்களுக்கு எந்த ஊர்? எனக்கு வேலூர், வேலூர் மாவட்டம். உங்கள் பேர் கோமலா. உங்கள் பேர்? சாப்பிட்டீங்களா அக்கா? இப்போ தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சூப்பர் சொல்லியிருக்கீங்க, நன்றி நன்றி. ஹாய், என்ன பேர்? என் பேர். ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பார்சல் அமுச்சு விட்டுட்றேன். அட்ரஸ் சொல்லுங்கள். ஹாய் ஹாய், உங்களுக்கு எந்த ஊர்? எனக்கு வேலூர்ப்பா, வேலூர் மாவட்டம். ஹாய், எப்படி இருக்கீங்க? சரி, ஓகே. மீண்டும் நாளை வருவேன். நன்றி நன்றி. இங்கிலீஷ். என்ன சாப்பாடு? வாங்க. சாதம், கோஸ் குழம்பு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு சீக்கிரம் லைவ் போடுறேன், வாங்க பேசலாம். எல்லாருக்கும் குட் நைட், பாய்.